கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நல்ல காலை நேரத்தில் தேவனுடைய வார்த்தை மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை நேரத்திலும் உங்களோடு பேச விரும்புகிற வார்த்தை ஒன்று சாமுவேல் அதன் மூன்றாவது அதிகாரம் மூன்றும் நாலும் வசனங்கள். தேவனுடைய பெட்டி இருக்கிற கர்த்தருடைய ஆலயத்தில் தேவனுடைய விளக்கு அணைந்து போகும் முன்னே சாமுவேலும் படுத்து கொண்டான் கொண்டிருந்தான். அப்பொழுது கர்த்தர் சாமுவேலை கூப்பிட்டார். அதற்கு அவன், இதோ இருக்கிறேன் என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, இங்கே சாமுவேலை குறித்து தேவன் சாமுவேலை அழைக்கிறதை பார்க்கிறோம். அதன் வேத பகுதியில் நாம் அதனுடைய மூன்றாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் பொழுது, அதனுடைய ஒன்று முதல் வாசிக்கும் பொழுது, அங்கே தேவனுடைய வார்த்தை அதிகம் இல்லாத இருந்த ஒரு காலம் என்று வேதத்தில் நாம் பார்க்கிறோம். தேவனுடைய வார்த்தை அதிகம் இல்லாமல் இருக்கிற ஒரு காலத்தில் சாமுவேல் பாலனை கர்த்தர் அழைக்கிறார் என்ற வார்த்தை தான் இன்னைக்கு நான் உங்களுக்காக வாசிச்சிருக்கிறேன். தேவனுடைய சமூகத்தில் சேர்ந்திருக்கிற கண்ணீரோடு தேவ சமூகத்தில் கேட்டு வாங்கின தேவனுக்கென்று அர்ப்பணித்த அந்த குழந்தை தேவனுடைய சமூகத்தில் வளர்ந்து வரும் பொழுது, இதுவரைக்குமே நிறைய நாட்களாக தேவனுடைய சப்தம் அந்த தேசத்தில் அந்த ஆலயத்தில் கேட்கப்படவே இல்லையா. ஆனா சாமுவேலை கர்த்தர் கூப்பிட்டார் என்று வேதத்தை நாம் வாசிக்கிறோம். இந்த வசனத்தை வைத்து நான் உங்களோடு பேச விரும்புகிற காரியம், நாம் ஏதாவது காரியத்தில் தேவனுடைய சமூகத்தில் நாம் அழுது தேவனோடு நாம் மனதை புரிந்து கொண்டு தேவன் நமக்கு ஒரு காரியத்தை செய்வாரானால், அந்த காரியத்தில் நாம் உண்மையோடு தேவனுக்கென்று அர்ப்பணிப்போமானால், இதுவரைக்கும் யாரும் கேட்கப்படாத நாட்களிலும் யாரும் காணாத நாட்களிலும் தேவனுடைய நன்மையை நாம் காண முடியும். இன்று உங்கள் குழந்தைகளுக்காக நீங்கள் தேவனுடைய சமூகத்தில் அழுது ஜெபித்து தேவனுடைய பற்றுதலாய் தேவனோடு பற்றுதலாய் இருப்பீர்களானால், எந்த இடத்தில் நாம் குழந்தைகள் போய் இருந்தாலும், எந்த சூழ்நிலையில் அவர்கள் போய் இருந்தாலும் அவர்களுக்கு எந்த தீங்கும் வராமல் தேவனுடைய சப்தத்தை கேட்கிறவராக கர்த்தர் மாற்றுவார் என்று உங்களோடு நான் காலை நேரங்களில் சொல்ல விரும்புகிறேன். இது குழந்தைகளுக்கு மாத்திரமல்ல, நீங்கள் எந்த விஷயத்திற்காக உண்மையோடு தேவனுடைய சமூகத்தில் ஜெபிக்கிறீர்களோ, மனபாரத்தோடு கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபிக்கிறீர்களோ, அந்த விஷயத்தில் அவர்கள் எங்கே சென்றாலும் நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். ஏன் கேட்டா, தேவனுடைய வார்த்தை கா குறைவா இருக்கிற காலத்திலும் சாமுவேலை கர்த்தர் கூப்பிட்டார் என்றால், நாம் ஜெபித்து அனுப்புகிற நாம் குழந்தையாகட்டும், மனைவியாகட்டும், கணவராகட்டும், எந்த ஒரு விஷயமாகட்டும், தேவனுடைய பிரசன்ஸ் அதை மறைத்து கொள்ளும். எந்த தீங்கும் வராதபடிக்கு பாதுகாத்து அதாவது நேரங்களில் காரியங்களை பேசவும் செய்யவும் கர்த்தர் நம்மை நடத்தவும் வல்லவராக இருக்கிறார். நாம் தேவனுக்கு உண்மையாக தேவனுடைய சமூகத்தில் அர்ப்பணிப்போடு நாம் இருப்போமானால் தேவன் எந்த சூழ்நிலையிலையும் நம்மை நடத்தக்கூடியவராக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் இன்று ஊக்கத்தோடு உறுதியோடு நீங்கள் ஜெபியுங்கள். கர்த்தர் இது உங்களுக்காக செய்வார். நானும் உங்களோடு சேர்ந்து நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நேரத்திற்காக நான் நன்றி செலுத்துகிறேன். அப்பா, உமது பிள்ளைகள் இன்று ஜெபிக்கிற விஷயத்தை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறீர். ஆண்டவரே, நாங்கள் தைரியமாக நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் ஜெபித்த விஷயத்தை கர்த்தர் அதை நிவர்த்தி செய்ய நீர் வல்லவராயிருக்கிறீர். அப்படியே செய்வதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.